யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய வெள்ள அனர்த்த நிலவரம் தொடர்பாக பார்க்கின்ற போது இன்றைய தினம் மழை வீழ்ச்சி சற்று குறைந்திருக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இன்று காலையிலே கிடைக்கப்பெற்ற புள்ளி விவரங்களின் அடிப்படையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே 15,431 குடும்பங்களைச் சேர்ந்த 49,191 பேர் இந்த வெள்ள அனர்த்தத்தாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று இரவு வரை 57 பாதுகாப்பு அமைவிடங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இன்று காலை மக்கள் அந்த இடங்களிலிருந்து வெளியேறி தங்களுடைய வீடுகளுக்கு செல்லுகின்ற காரணத்தினாலே நல்ல பாதுகாப்பு அமைவிடங்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்து 51 பாதுகாப்பு அமைவிடங்களிலே மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். 1380 குடும்பங்களைச் சேர்ந்த 4547 பேர் அந்த பாதுகாப்பு அமைவிடங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே நண்பர் உறவினர் வீடுகளிலே இருக்கின்றவர்களுடைய எண்ணிக்கை சற்று அதிகரித்து 10,327 குடும்பங்களைச் சேர்ந்த 31,996 பேர் நண்பர் உறவினர் வீடுகளிலே தங்கியிருக்கின்றார்கள். இதுவரையிலே 2 வீடுகள் முழுமையாக சேதமடைந்ததுடன் 276 வீடுகள் பகுதிகளவிலே சேதமடைந்திருக்கின்றன. இதே வேளையிலே இந்த அனர்த்தத்தாலே சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவைச் சேர்ந்த ஒரு கடற்றொழிலாளர் இறப்பு அடைந்திருக்கின்றார். அதே வேளையிலே மேலும் ஊர்காவல்துறை மற்றும் மருதங்கேணி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒவ்வொருவர் இந்த வெள்ள அனர்த்தத்தினாலே மரணமடைந்திருக்கின்றதாக புள்ளி விவரங்கள் கிடைக்கின்றன. அந்த வகையிலே பிரதேச செயலாளர்கள், கிராம உத்தியோகத்தர்கள் உட்பட கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மூலம் அந்த பாதுகாப்பு அமைவிடங்களே தங்கியிருக்கின்ற பொதுமக்களுக்கான சமைத்த உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே வேளையிலே வெள்ள அனர்த்தத்தாலே பாதிக்கப்பட்ட மக்களுடைய வீடுகளை சுத்தம் செய்வதற்காக, அவர்களுடைய கிணறுகளை சுத்தம் செய்வதற்காக தற்போது சுற்றறிக்கையின் பிரகாரம் ஒருவருக்கு அந்த 10,000 ரூபாய் வழங்குவதற்குரிய சுற்றறிக்கை இன்று எங்களுக்கு காலையிலே கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆகவே இதன் அடிப்படையிலே நாங்கள் இந்த வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். இருந்தாலும் சில வேளைகளிலே ஒரு சில நாட்களின் பின்னர் மீண்டும் இந்த யாழ்ப்பாணத்திலே மழை பெய்யக்கூடிய ஒரு சாத்தியப்பாடு காணப்படுவதாக தகவல்கள் அல்லது தரவுகள் கிடைத்திருக்கின்றன. அதனை உறுதிப்படுத்திய பின்னர் நாங்கள் அது தொடர்பாகவும் தொடர் நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த இன்று காலை நாங்கள் அரசார்பற்ற நிறுவனங்களோடு பிரதேச செயலாளர்களோடு கலந்துரையாடி இருந்தோம், சூம் செயலி மூலமும் நேரடியாகவும். அந்த வகையிலே இந்த உதவி திட்டங்களை சில அரச சார்பற்ற நிறுவனங்கள் சில ஒரே பிரதேசங்களிலே கொண்டு போய் கொடுப்பதாக எங்களுக்கு அந்த தகவல்கள் கிடைக்கப்பட்டதன் அடிப்படையிலே நாங்கள் இன்று அரசார்பு நிறுவனங்களோடு தொடர்பு கொண்டு ஒரு மாவட்ட மட்டத்திலே இதற்குரிய ஒரு ஒருங்கமைப்பை மேற்கொண்டிருக்கின்றோம். அதாவது அரசு சார்பற்ற நிறுவனங்கள் அல்லது தொண்டு நிறுவனங்கள் வழங்குகின்ற போது அதனை மாவட்ட செயலகத்திலே வழங்குகின்ற போது மாவட்ட செயலகம் உடனடியாகவே அவற்றை தரம் பிரித்து தேவையின் அடிப்படையிலே அந்தந்த பிரதேச செயலாளரிடம் கையளித்து அதனை அந்தந்த தேவைக்குரிய பாதுகாப்பு அமைவிடங்கள் அல்லது தங்களுடைய வீடுகளில் இருக்கின்ற சரியான மக்களுக்கு வழங்குவதற்குரிய பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் சில அரச சார்பற்ற நிறுவனங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே குறித்த பிரதேச செயலாளர் பிரிவிலே ஒன்றுக்கும் மேற்பட்ட அரசு சார்பற்ற நிறுவனங்கள் கடமையாற்றுகின்ற போது அவர்கள் அந்த பிரதேச செயலாளர் பிரிவிலேயே தங்களுடைய உதவி திட்டங்களையும் வழங்கி வருகின்றார்கள். ஆகவே அது உண்மையிலே தவிர்க்கப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். ஏனால் இவ்வாறான சந்தர்ப்பத்திலே அரசு சார்பற்ற நிறுவனங்கள் அல்லது சமூக ஆர்வலர்கள், தன்னார்வ நிறுவனங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த பொருட்களுடைய விவரங்களையும் பொருட்களையும் மாவட்ட செயலகத்திலே கையளிக்கின்ற போது நாங்கள் தேவையின் அடிப்படையிலே, பங்கீட்டின் அடிப்படையிலே வழங்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே அவ்வாறான அரச சார்பற்ற நிறுவனங்கள் அல்லது சமூக ஆர்வலர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அந்த விவரங்களையும் பொருட்களையும் மாவட்ட செயலகத்திலே கையளிப்பதன் மூலம் அதற்குரிய ஒரு தனியான கருமபீடம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய தங்களுடைய பொருட்கள் பெற்றுக்கொண்டமைக்கான பற்றுச்சீட்டு ஆவணம் வழங்கப்படுவதுடன் அது விநியோகிக்கப்பட்ட பின்னர் பிரதேச செயலாளரிடமிருந்து அந்த விநியோக பட்டியல் உங்களுக்கு பெற்றுத்தரப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு, இதிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பாதுகாப்பு அமைவிடங்களிலே தங்கியிருக்கின்ற பல்வேறுபட்ட சிறுவர்கள் அல்லது குழந்தைகளுக்குரிய அந்த பால்மா மற்றும் அவர்களுக்குரிய பிஸ்கட் வகைகள் நாங்கள் தற்போது அரசு சார்பற்ற நிறுவனங்களிலே கூறியிருக்கின்றோம். அதேபோல அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய பணிப்பாளர் நாயகத்திடமும் நாங்கள் இந்த கோரிக்கைகளை பல்வேறுபட்ட மாவட்டத்தினுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம். ஆகவே அது கிடைக்கின்ற போது அவை உடனடியாகவே அந்தந்த பாதுகாப்பு அமைவிடங்களுக்கு பிரதேச செயலர் மூலமாக வழங்கப்படும். அந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பிரதேச செயலாளர்கள், கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் இந்த சிறப்பான முறையிலே இந்த அனர்த்த நிவாரண சேவைகளிலும் அனர்த்த முகாமைத்துவ சேவைகளிலும் தங்களுடைய பங்களிப்பை வழங்கி வருகின்றார்கள். அதே போல பல்வேறுபட்ட சமூக மட்ட அமைப்புகள், தன்னார்வ நிறுவனங்களும் மக்களோடு இந்த உத்தியோகத்தர்களோடு இணைந்து தங்களுடைய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் ஏனைய மாவட்டங்களோடு ஒப்பிடுகின்ற போது எங்களுடைய மாவட்டத்திலே இதனுடைய தாக்கம் அல்லது பாதிப்பு குறைவாக இருந்த போதிலும் அந்த மக்களை மீண்டெழுகின்ற செயற்பாடுகளிலே நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டிருக்கின்றமை உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அந்த வகையிலே அதற்காக உழைத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.